நாம் யாராய் இருக்க வேண்டும்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் யாராய் இருக்க வேண்டும்? புதிதாய் பிறந்த குழந்தைகளாய் இருக்க வேண்டும். இறை வார்த்தை என்னும் பாலை யாரெல்லாம் பருகிறார்களோ அவர்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகள். இறை வார்த்தை என்னும் பாலை யாரெல்லாம் ஆர்வமாய் அருந்தக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறார்களோ அவர்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகள். பாவம் இல்லை, மாசு இல்லை, பிழை இல்லை, குற்றம் இல்லை, குறை இல்லை, இச்சை இல்லை, தீமை இல்லை, சாவனை எதுவுமே இருக்காது. புதிதாய் பிறந்த குழந்தைகளாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை மூளைக்கல்லாய் கொண்டு அப்போஸ்தலரை அடிக்கல்லாய் கொண்டு கட்டப்பட்ட கட்டடமாய் இருக்கிற நாம் உயிருள்ள கல்லாகி இயேசுவை அணுகி செல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நாம் தூய மக்கள் இனத்தாராய் இருக்க வேண்டும். பரிசுத்த குலமாய் தூய மக்கள் இனத்தாராய் இருக்க வேண்டும். கடவுளுக்கு சொந்தமான மக்களாய், நாமெல்லாம் உலகத்துக்கு சொந்தமான இல்ல, கடவுளுக்கு சொந்தமான மக்களாய், கடவுளுக்கு சொந்தமான பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அரச குருக்களாய் இருக்க வேண்டும். அரசரும் குருக்களாய் இருக்க வேண்டும். அரசரும் குருக்களும், அரச குருத்துவ திருக்கூட்டம் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். நாம் அரசரும் குருக்களுமாய் இருக்க வேண்டும். ஒரு பக்கம் அதிகாரம், இன்னொரு பக்கம் ஆன்மீகம். அரசரும் குருக்களுமாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இருளினின்று வியத்தகு ஒளிக்கு அழைத்துச் செல்கிற மேன்மைமிக்க ஆண்டவருக்கு பணி செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இவையெல்லாம் செய்கின்ற பொழுது நாம் யாராய் மாறுகிறோம்? கடவுளுடைய மக்களாய், கடவுளுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். ஆக நாம் இந்த உலகத்தில் அழைக்கப்படுகின்ற பொழுது கடவுளுடைய மக்கள், அவரால் அனுப்பப்படுகின்ற பொழுது கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இத்தகைய வாழ்வு நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் நாம் எல்லாவற்றுக்கும் மண்ணகத்துக்கும் விண்ணகத்துக்கும் உரிமைக்காரர்களாய் கடவுள் நம்மை மாற்றுவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.